அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை அறுபதாக உயர்த்தியதை எதிர்த்து மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த கோபிநாத் வந்து தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அரசோட கொள்கை முடிவில் ஏன் வந்து எதிர்மனு தாக்கல் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியும், அதே சமயத்தில் ஐம்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தொம்பதை உயர்த்திய போது ஏன் எந்தவித எதிர்ப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைத்திருந்ததாக தெரியுது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரர் தரப்பில் இதற்கு என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கொரோனா பரவல் காரணமாக ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தொம்பதை உயர்த்தியதை வந்து அந்த சூழலில் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்போது ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபதா பண்ணுற பட்சத்தில் பல்வேறு இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கிற நிலையில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்படி பாதிப்புகள் ஏற்படுகின்ற சூழல் நிறைய உள்ளது அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்களை எடுத்து கூறியிருக்கிறாங்க. இதனை விசாரித்த நீதிபதிகள் தமிழக அரசுக்கு பதிலளிக்க உத்தரவிடும்படி கேட்டிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் அடுத்தவங்களுக்கு போகும் செய்தி, சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் மேலும் நல்ல செய்திகள் பலருக்கு தெரிய வரும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே.